<laughs> சத்தியத்துக்குள்ள நிற்பது யாருன்னே அறியல, சொல்லுக்குள்ள நிற்பதும் யாருன்னு தெரியல. ஆனா நம்ம மனக்குழப்பத்துல எத்தனையோ வருத்தம், எத்தனையோ துயரம். நம்ம எண்ணி வந்தது வேற, நிழலா கொள்வது இப்ப வேற. சத்தியத்துக்குள்ள ஜோதிகளாம் இப்படி நின்று பலனுக்காகுமான மனக்குழப்பமும் மனசிந்தனையும் போகங்களும் மாறி மாறி இருக்குதம்மா. எப்படிம்மா எண்ணின? எப்படிம்மா எண்ணின இந்த இடத்துல? மா எப்படிம்மா எண்ணின? கணவனால துன்பட்டு, கணவனால கைவிட்டு, பரிபூரணத்துல கண்டு ஆணுக்கும் பெண்ணுக்கும் வாழ்வாதாரம் இல்லாம எத்தனையோ மனச்சொல்லுல, எத்தனையோ மன வருத்தத்துல, எத்தனையோ வைரத்திலையும் தொலைச்சிட்டு பலனுக்கெரிஞ்சு அனாமத்தா நான் பலனுக்கு எரிஞ்சிருக்கிறேன். ஒரு அனாதையா நின்று பலனுக்காகாம பலனுக்கறிஞ்சு அக்கம் பக்கம் நிழலா கூட கொல்ல முடியாம, சொல்லுக்கு அதிபதியாக முடியாம நிழலா பழிச்சிருக்கிறேன்னுட்டு எத்தனையோ வருத்தம் துள்ளலா நிக்குதா இல்லையாம்மா?
ஆமா சாமி.
வாய் சொற்கள் பலனுக்கு ஆகாதம்மா. மா
ஆமா சாமி.
வாய் சொற்கள் பலனுக்கு ஆகாதம்மா. நேரங்காலம் இன்னும் ஒரு 3.5 வருஷ காலத்துக்கு அடிக்கும். திரும்புற பக்கமெல்லாம் கீழே பகுடு பேழ்ற அளவுக்கு பரிபூர்ணம் காணுமம்மா.
வந்து கழுத்து முருகர் இடத்துல வந்து கால் வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க.
ரதத்தில் பார்த்து போகணும், ரதத்தை தொடக்கூடாது, பலனுக்கும் ஆகாது.
சாமி செய்கிறேன்.
3 வழிச்சாலை மூணா பிரிஞ்சு போகுது. அந்த 3 வழி சாலையில உன் வீட்டுக்குள்ள தூந்து 5.5 வருஷ காலங்கள் ஆச்சு. நிம்மதி கெட்டு போய் 3.5 வருஷ காலங்கள் ஆச்சு. பலனுக்கு ஆகலை. தொட்டதெல்லாம் தொடங்காம போச்சு. வீண் வம்பு, வீண் வருத்தம், வீண் துன்பமாகவே வந்து நிற்கிது. 4 கால் பொருள் வாங்கினாலும் சொச்சம் அடைஞ்சு பரிபூர்ணம் கண்டு இருக்குதம்மா.
ஆமா சாமி.
ஒரு 2 நாளாக வேலைக்கு போகிறாங்கப்பா.
வாழ்க்கையில துன்பமும் போச்சு, இன்பமும் போச்சு.
அதுதான் ஒரு மாதமாக சம்பளம்.
வாழ்வாதாரத்தில் நாக்கு சுடையில யாரை சொல்லி வந்தாலும் பலனுக்கும் ஆகலை. நிம்மதியெல்லாம் கெட்டு பலனுக்கு எரிஞ்சி வந்திருக்கிறேனே. நிம்மதி கெட்டுச்சு பலனுக்கு ஆகி வருமா? பிள்ளைங்க குட்டியெல்லாம் சந்தோஷமா நின்று ஆணுக்கும் இல்லாம பெண்ணுக்கும் இல்லாம பரிபூர்ணம் காண்டு வருமா இல்லையான்னு எண்ணி வந்திருக்கிறியா இல்லையாம்மா?
ஆமா சாமி.
என்னம்மா வர வேணும்?
எங்க எப்படி இருக்கிறன்றது உனக்கே நல்லா தெரியும்.
அறிஞ்சிட்டேனாமா?
ஆ.
சொல்லிட்டேனாமா?
அவங்க செய்யற தொழிலும் மறுபடி ஆயிடுச்சு.
சொல்லிட்டேனா இல்லையாம்மா? பரிபூர்ணம் காணலையாம்மா?
அவனுக்கு கவர்மெண்ட் வேலை வருமான்னு சொல்லிட்டு.
என் மகனுக்கு நோயே பாரு வலி உடம்புல ஏற்படுத்தினே.
அம்மா, 3.5 வருஷ காலம் 3 வழிச்சால பரிபூர்ணம் கண்டு அம்மந்து உக்காந்து பலனுக்கு அறிஞ்சு பூதகணம் நடனம் விட்டு வருதுன்னு சொல்லிட்டேனா இல்லையாம்மா?
ம். அதுக்கு நீ என்ன வழி காட்டுற?
அம்மா, என் கண்ணுக்கு முன்னால வந்து நிறுத்தினாலதான் நம்ம பலனுக்காகும்.
ம். ம்.
கண்ணுக்கு முன்னால வராமே ஜோதிக்குள்ள
ம்.
பாட்டு போட்டு சாமி வைக்க சொல்லு.
நின்று எத்தனையோ கட்டுக்குள்ள நான் வந்து காவல் காக்க முடியுமாமா?
ம்.
காக்க முடியுமாமா?
பிள்ளைக்கு பிள்ளைக்கு கேளுங்க.
குழந்தைங்க தாய் வந்து கேக்குறேன்னா இல்லம்மா.
அம்மா, பலனுக்கு அவன் மேனி மேல இருக்கிறது,
இங்கே பால் வச்சு
ம்.
நீ எடுத்துக்குவியாமா?
சாமி இங்கே பெரிய பெரிய சாமி இங்கே இருக்கு.
எனக்கு அது தண்ணி இருக்கிறப்ப கூட்டிட்டு வரேன். பக்கத்தோடனே ஒரு கடவுள்.
அம்மா,
ம்.
அம்மன் சாமி இங்கே பெரிய சாமி இருக்கு.
ஆலயத்துக்குள்ள வந்து நான் ஜோதியா நிற்கும் போது,
ம்.
என்னென்ன ஊர்?
ம்.
என் குழந்தை ருதரத்துல வந்து நிற்கும் போது
பெரிய சாமி.
ம்.
உங்களுக்கு விமோசனத்தை பெற்று
என்ன ஊர் சொல்லி
ம்.
பலனுக்கு அறிஞ்சு கொடுக்குறேன்னம்மா.
சொல்லிச்சு.
சரி சாமி.
சூறாவளி சுத்திக்கிட்டே வருமா உன் அரண்மனை கிட்ட.
ஆ சொன்ன மாதிரி
ம். என்ன வழி கடவுள்?
பரிபூர்ணம் கண்டுட்டு
அது எங்க இருக்குது?
ம்.
பூதகணத்தெல்லாம் ஒதுக்கி விடணும்னா
போகிற வழியில்
ம்.
என்ன எண்ணி வரணுமா இல்லையா?
பொண்ணு போகிற
வரேன்.
பலனுக்காகுமா? ஜோதி எனக்கு ஏத்திருவியம்மா?
நம்ம சாமி கும்பிட்டு வந்தோம் நேராக.
எனக்கு நேரம் கிடைக்கும் போது தான் வர முடியும் சாமி.
நீ ஒரு ஆளுக்கு ஸ்பீடு பிரேக்கர் தாண்டி வந்து
வாக்கு கொடுத்தா தப்பாயிரும்.
போகிற வழியில் இருக்குது இல்லை.
நான்
அம்மா,
பால் ஊற்றிட்டு வந்து சொல்லிச்சு.
சொல்லு சாமி.
உன் ஏட்டு சூடிக்கு
ம்.
வாழைப்பூ மட்டும்தான் சொல்லிச்சு.
பலனுக்கு அறிஞ்சு
அப்புறமேட்டு பச்சரிசி
ம்.
வைரோத்தர மாலைக்கும்
சாதம்,
ம்.
ஏழு
அதிபதி இல்லாம
ம்.
ஏழு
வைரோத்தர மாலைக்கும்
தாமரைப்பூ,
கலரில்
ம்.
கிள்ளி கொடுக்காம
ஏழு ஏழடா சொல்லிச்சு.
ம்.
சொல்லுக்குள்ள வந்து பலனுக்கு அறிஞ்சு
ம்.
அது வேறு ஒவ்வொரு செடியாக சொல்லிச்சு.
உன்னோட விரிசல்களால் ஒட்ட வச்சு கொடுத்து
ம்.
தாமரைப்பூ
பலனுக்கு அறிஞ்சு கொடுக்குறேனம்மா.
தாமரெலாம் சொல்லிச்சு.
எனக்கு எல்லாம் கொடுத்தத
ஆமாம் சொல்லு.
கண்ணூர் மாவு வேலை தாமரெலாம் சொன்னேன்.
கஷ்டம்னு கொடுத்துட்டு நான் மாட்டிக்குவேனே சாமி. அதுக்கு அதுக்கு என்ன வழி?
அதாம்மா, வைரோத்தர மாலையெல்லாம் பரிபூர்ணம் கண்டு விரிசல் ஓடி
என்ன கட்டுன்னு சொல்லிச்சு உனக்கு?
புரியல.
போச்சுன்னு சொல்லிட்டேனம்மா.
ஆமா, அது எனக்கு எப்படி
விரிசல நான் ஒட்ட வச்சு கொடுக்குறேன்னு என்ன நாடி வந்தா நான் விரிசல் ஒட்ட வச்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டேனம்மா.
எனக்கு ஆரம்பத்தில் என்ன சொல்லிச்சு நான் போகும்போது?
நீ நாடி என் பாதத்துக்கு தான் வந்து
ஆரம்பத்தில்
நான் சாப்பிடும்போது என்ன
விழுந்திருக்கேன். அதை ஒட்ட
அம்மா,
சொல்லிச்சு?
வச்சு
போனோம்.
வந்த நாள் வந்த நொடியில பரிபூர்ணம் காண முடியுமாம்மா?
என்ன என்ன சொன்ன உனக்கு அப்படின்னு
இல்லை சாமி.
எத்தனையோ கட்டு, எத்தனையோ ஏவல், எத்தனையோ தெய்வத்தை குத்தம் பரிபூர்ணத்துல கண்டு நான் காவலுக்கு வந்து நிற்க
ம். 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 ம்.
செய்யறதே இல்லை எங்களுக்கு, தெரியறதே
முடியுமாம்மா?
ஏதோ உன்னை
இல்லை.
வந்து தான் நின்னாகணும்.
நாடி வந்திருக்கேன், நீ தான் வழி காட்டணும் எனக்கு.
அம்மா,
ம்.
அதெல்லாம் செய்ய முடியாது.
செடி சொல்லிச்சு, மரம் சொல்லிச்சு.
நான் மானிட பிறப்பில்லம்மா,
ம்.
மரம் சொல்லுச்சா செடி சொல்லிச்சா?
தெய்வ கலாசாரமா அமர்ந்து
ம்.
செடின்னு
செடி
உக்காந்துருக்கிறவனம்மா.
ம்.
இந்த பூலோகத்தவே நான் காவல் காத்து உட்கார்றவனம்மா.
செடி பொம்பளைங்களுக்கு தான் வரும், மரம் தான் வரும்.
அம்மா,
அரச மரம் ஆலமரம் தான்
ம்.
எங்களுக்குன்னு ஒரு
சொல்லுச்சு.
மரம் ஆம்பளைங்களுக்கு வரும்.
ம்.
அப்புறம் இன்னொன்று
சத்தியமும்
ம்.
தாமரைப்பூ சொல்லுச்சு.
எங்களுக்குன்னு ஒரு கட்டும் எங்களுக்குன்னு ஒரு எல்லையும் இருக்குதம்மா.
ம். ம்.
அரச இலை வந்துச்சுன்னா அரச மரத்து
அந்த எல்லையை நானும் மீற மாட்டேன்.
ம்.
அந்த சத்தியத்துக்குள்ள நானும்
நொச்சி
காய்ச்சலுக்கு தாமரைப்பூ தான் சொல்லுச்சு.
ஜொலிச்சு நிற்க மாட்டேம்மா. அம்மா, என்னை நாடி வந்தால்
தாமரை சொல்ல
லேடிஸுக்கு தான் வரும்.
பரிபூர்ணம் கண்டுட்டு
ம்.
தாமரை லேடிஸ்
அப்புறம் என்ன சொல்லுச்சு?
அகிலத்திலையும் சுரந்து நான் பரிபூர்ணத்துல கண்டு காத்து சோக்கையா நான் வந்து அமர்ந்து உட்காரணும் அம்மா.
என்ன அவர்கிட்ட கேட்க நொச்சி இதில் சொன்னேன்.
வெள்ளை குதிரை ஏறி
ம்.
நொச்சி
ஏன் சாமி வீட்டுல அவங்க வீட்டுல இருக்காமா இடம் மாதிரி இருக்கலாமா?
நான் சொன்னது நான் அவரை கேட்டுக்கிறேன்.
அவரை விடிட்டு
3.5 வருஷ காலத்துக்கு எதுவும் பஞ்சம் பரிபூர்ணம் கண்டுதாமா இருக்கும்.
ம். ம்.
இல்லைம்மா.
நாக்கு சுடல் பரிபூர்ணமா நாக்கு சுடலுமே அடைக்கணுக்குணுமா.
சரி சாமி.
நாக்கு சுடலை விடக்கூடாதுமா.
ஏய், நீ
சரி கடவுளே.
நாக்கு சுடலை விட்டால்
மாமா குடியார பசங்க
ஆ.
பஸ்பம்மா.
சேரக்கூடாதுன்னு சொல்லு.
சரி.
பரிபூர்ணமா நாக்கு சுடலினால வந்த
ம்.
ஆலமரம் சொல்லியிருக்கு,
தீமதாமா எத்தனையும்.
ம்.
நொச்சி
அறிஞ்சுதா இல்லையாம்மா உனக்கு?
புரிஞ்சுது
சாமி.
வச்சு சொல்லிடு.
சாமி.
எனக்கு
பரிபூர்ணமாகட்டும்.
ம்.
தாமரை பூ சொன்னதான் ஞாபகம்.
ஆனால் ஏழு ஏழு வண்ணத்தில் வைக்கணும்னு சொல்லிடுறாங்க.
நாலு கால் பொருளுக்கும் ஜீவராசிகளுக்கும்
ம்.
அது சாப்பாடு பச்சரிசி சாப்பாடு செஞ்சு உருண்டை பிடிச்சி சாப்பாடு வச்சு சுற்றி போடுறது.
அமர்ந்து உட்கார்ந்திருக்கிற பூதகணத்துக்கும் நான் காவலை போட்டு கட்டை போட்டு உடச்சி கொடுத்து பலனுக்கு எரிஞ்சு
ம்.
அதான் சொல்லு.
வேப்பலையிலே உட்கார்ந்திருக்கிறவளுக்கு வேப்பலை வாசியா நின்று அருள் புரிஞ்சு
என்ன ஒரு செஞ்சு வரணும்.
ம்.
எனக்கு தாமரை பூ சொன்னோடனே எனக்கு தாமரை
பித்தகோலம் எடுக்காம ரணகோலத்துல
தாமரை வராது.
சொன்னதான் ஞாபகம் வந்துச்சு.
உன் அரண்மனையை நாடி வர சொல்றேனம்மா.
அதுக்கு தான்.
எப்பா வேப்பலை அரும்பு எடுடா.
என்னவோ பண்ணு, நான் எதுவுமே சொல்லல.
இடம் மாறி இருக்குதுன்னு அங்கே இருக்கட்டுமா கடவுளே, இல்லை என்
பிள்ளைங்க தான் தாமரை பூ வரும், தாமரை வராது.
ம்.
வீட்டுக்கே வரட்டுமா?
மரம் தான் வரும்.
அம்மா
சொல்லு சாமி.
நொச்சி வரும், அரச மரம், அப்புறம்
3.5 வருஷ காலத்துக்கு நான் அடுத்த ஏட்டு சுடிக்குதாம்மா நான் எடுத்து உத்தரவுக்கு கொடுப்பேன்.
சரி சாமி.
அத்திப்பழ மரம் வரும்.
அம்மா நான் எத்தனையோ கட்டு எத்தனையோ ஏவல் நான் பார்க்கணுமா இல்லையாம்மா?
அத்தி மரம் மூணு தான் வரும்.
சரி சாமி.
எப்பா கனி 3 கனியா மட்டும் எடுடா. 4 கால் பொருள் மேல பட்டுச்சுமா எல்லாம் மேனைக்கு வந்ததெல்லாம் 4 கால் பொருள் மேல பட்டுருக்கு. சரியாம்மா? வா, இதை மூணையும் மஞ்ச துணியில கட்டி மகிமையா அரண்மனை வாசலிலே முன்முகமா கட்டு. நான் வந்து உத்தரவுக்கு காவல் வந்து நின்று பரிபூர்ண காண்பேன். போ.